பாட்டா என்ன பாட்டா?
செருப்பு பாட்டா. என்னப்பா ஜாலியாக இருக்கிற போலே.
என்னப்பா? மாமா ஜாலியா இருக்கேன்.
மக்களே, ஆக்சுவலாக அர்ஜுன் வந்து இவ்வளோ ஜாலியாக இருக்கிறான் இல்லையா? ஆனால் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு மாதிரியாக இருந்தான். அது என்னங்கிறத,
என்ன மாதிரி இருந்தான்றத போய் பார்த்துட்டு வாங்க.
ஆமாம், ஒரு மாதிரியாக இருந்தான். அது என்னன்னு பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா ஒரு குக்கிங் வீடியோ இருக்குது, அதை முடிச்சுட்டு குக்கிங் ஆரம்பிப்பாங்க குக்கிங் குயின் இல்லையா? இன்னைக்கு நாள்
எஸ், ஆனா அதுக்கு முன்னாடி சுடு தண்ணி மட்டும் வச்சிருக்கேன். அது சூடாகிறதுக்குள்ள நீங்க போய் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
இது என்ன இது கொடுமை. நல்லா பேசுகிற மேன் நீ.
எஸ்,
பார்த்துட்டு வாங்க. Welcome to our vlogs.
Anjali Prabhakaran.
பாப்பா
பொறாமையா போக மாட்டேயா, பொறுமையா போகிறேன், பொறாமையா போக மாட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்புறம்
பொடியம்மா போற சொல்ல.
சரியா,
பொறுமையா பொறுமையா போறேன்னு சொல்லு. அப்படி சொல்லக்கூடாது.
பொறுமையாக போகிறேன்யா, மன்னிச்சிரு, சாரி.
பாபாய்.
ஆஹா, என்னடா மங்களகரமாக சிரிச்சுக்கிற, அப்புறம் மறுபடியும் உம்முன்னு ஆகுற, என்ன கதை? டயர்டாக இருக்கா? ஆ, இங்கே பாரு, காலையில் ஆனால் மங்களகரமாக இருக்கா, ஈவினிங் ஆனால் ஆ என்னாச்சுப்பா, தூக்கமா?
இல்ல, இப்ப சைக்கிள் ஓட்ட உள்ளையா ரோட்ல சைக்கிள் ஓட்ட.
ஓஹோ, இப்போதானே நீ டயர்டாக இருப்பல, அங்கே தான் ஓட்டியிருப்பிய, அங்கேயும் தானே சைக்கிள் இருக்கு வெளியே.
சரி சரி, கூட்டு போறேன். அதுக்கு முன்னாடி நீ ஸ்கூல்ல என்ன பண்ணன்னு சொல்லு.
அது சாப்பிட்டேன், தூங்கினேன், போனேன்.
வேற
சாப்பிட்டேன், தூங்குனேன், உச்சா போனேன். அப்புறம்
வேற என்ன பண்ணீங்க?
வெரி வெரி இருந்துச்சு ஸ்கூல்ல.
ஆ,
வெரி வெரி இருந்துச்சு.
வெடி இருந்துச்சா?
வெடியா?
அடி அடி
ஆ,
அடித்தாங்க.
அடிச்சாங்களா? டேய், இதெல்லாம் சும்மா, இது வீம்புக்கேன்னு சொல்கிறது.
ஏய், நான் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகாம இருக்கிறதுக்கு எதுக்கு அடிச்சாங்க?
ஆமாம் ஆமாம், கட்டையை போடுறான், கட்டையை போடுறான்.
அது சாப்பிட மாட்டேங்கல.
சாப்பிட மாட்டீங்கன்னு அடிச்சாங்களா? நீ ஏன் சாப்பிடல?
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாங்கய்யா, ஒரு மிரட்டு மிரட்டி சாப்பிட வைங்கன்னு அம்மா தான் சொன்னான், நான் பார்த்தேன். ஆனால் அடிச்சாங்களா என்ன? சும்மாயா மிரட்டியிருப்பாங்க சும்மா.
அடிச்சாங்களாம்மா? இரு இரு, அடிச்சாங்களா உன்ன? என்ன என்ன இப்ப எங்க அடிச்சாங்க?
ஐயோ, இவன் சும்மாவே
காலை
காலில் அடிச்சாங்களாம்மா?
சும்மாவே சீனை போடுவானே.
ஆக்சுவலாக எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு இவன் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் 8 மணிக்கு சாப்பிட்டான். எனக்கு கால் பண்ணி, மேம் இந்த மாதிரி அவன் சாப்பிட மாட்டேங்கிறான், சாப்பாடு கொடுத்தாலே பேசி பேசியே இது பண்ணிட்டு சமாளிச்சுட்டு போயிடுறான்.
அப்படிதான் பண்ணுவான் வீட்டில் இருக்கும் போதும்.
என்னையும் இப்படிதான் பண்ணுவான்.
கட்டையை போடுவான்.
ஆமா, என்கிட்ட நான் என்னென்னோ என்னென்னோ டாபிக்லாம் பேசி என்னை அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டு அவன் போயிடுவான், சாப்பிட மாட்டான். இதே தான் ஸ்கூல்ல போய் அந்த டீச்சர் கிட்டயும் இது பண்ணியிருக்கான்.
பாத்தியா வேலையை பார்த்துட்டான் பாரு. யோ இங்கே வாயா, இப்படி தான் சேட்டை பண்ணியிருப்பேன் அங்கேயும் போய்.
ஆமா, இங்க வா, உனக்கு சைக்கிள் வேணுமா வேணாமா?
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வந்து உட்காருங்க, வாங்க.
அப்ப வா, வந்து உட்காந்து சொல்லு என்கிட்ட.
போ போய் உட்காரு போ. நீ டெய்லி சொல்லணும் அர்ஜுன்.
உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்களா?
இங்கே பாரு ஸ்கூலில், அம்மாடி ஸ்கூலில் என்ன நடந்துச்சு?
டப்பால ஒன்றும் இல்லை.
டப்பால ஒண்ணுமே இல்லையா?
ஆ
எந்த டப்பால?
ஒரு டப்பால.
அந்த டப்பாலையா?
அது அர்ஜுனுக்கு ஒரு சர்ப்ரைஸுங்க.
ஆமா, அர்ஜுன் வந்து ரொம்ப நாளா எங்க, ஆமா ஆமா,
ஆல்ரெடி நான் காலையில் நேற்றே இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். அதாவது நேற்றுனா நீங்கள் நேற்று பார்த்த வீடியோ எங்களுக்கு இன்றைக்கி தான்.
இன்னைக்கு காலையில.
இன்றைக்கி காலையில் சொல்லியிருந்தேன் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குடான்ட்டு.
ஆமா,
அது என்னங்கிறது இன்னும் அடுத்த ஒரு 2 நிமிஷத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சைக்கிள் ஓட்டணும், சைக்கிள் ஓட்டணும்,
செம்மையாக அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சரி.
என்ன
ஆக்சுவலா வந்து பட்டு, உனக்கு ஸ்கூல்ல டீச்சர் கிடைச்சாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்களா?
சைக்கிள் ஓட்டணும்.
யா, உன் ஃப்ரெண்ட்ஸ் பேர் என்ன?
ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்களா?
அஞ்சலி அக்காவா?
அஞ்சலி அக்காவா?
இங்க வா அர்ஜுன்.
அர்ஜுன்
வேற என்ன விளையாடுன ஸ்கூல்ல?
பால் தூக்கி சைக்கிளில் போட்டேன்.
எங்க போட்ட?
சடுகில்ல
ஓ சருக, உன்னாலதான்டா அது ஸ்லைடர்.
சருகல்ல ஸ்லைடர்
சைக்கிளில் போட்டேன் பாலிய.
அப்புறம்
அப்புறம் ஒன்று பாலியை எடுத்து போட்டேன். டீச்சர் கட்ட சாப்பிட்டேன். சாப்பிட அவங்க சாப்பிட மாட்டேங்காங்க.
சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னாங்களா?
அப்படி சொன்னாங்களா?
ஆமாம்,
நீ ஏன் சாப்பிடல?
அது ஃபேன் இருந்ததுல திதில.
சரி, மிஸ் கிட்ட என்ன பேசுன?
ஆ
மிஸ் கிட்ட என்ன பேசுன?
மிஸ்ஸுக்கிட்டியா?
ம்,
அல்லாதுக்கு முட்டை குத்த.
முத்தம் கொடுத்தியா?
எல்லாருக்கும் முத்தா கொடுத்தியா? ஏண்டா உனக்கு முத்தா கொடுக்குறக்கா இங்க வந்து ஃபீஸை கொடுத்து அனுப்பி விட்டுருக்கேன்.
என்னது, மிஸ்ஸுக்கு முத்தம் கொடுத்தியா?
ஏண்டா என்னடா இப்போ இவ்வளோ நேரம் அமைதியா இருந்தேன், முத்தானு குதிச்சுக்கிட்டு இருக்கு பாத்தியா? அது இங்க பார், உடனே தூக்கிக்கிட்டு வராதிங்க அப்பாவை மாதிரி அப்பாவை மாதிரின்ட்டு கீழே.
எதுக்கு முத்தம் கொடுத்த?
ஆனா ஊனா எனக்கு ஒரு ஒரு கடுப்புங்க. இந்த வீடியோன்னு கிடையாது, எல்லா பேபிஸ் வீடியோலையும் எல்லா வீலாக்ஸ்லேயும் வந்து இதுக்கு வீலாக்ஸ்ன்னு கிடையாது, ரியாலிட்டிலேயே அப்பாவை மாதிரியே வந்திருக்கான் பையன் அப்படிம்பாங்க. நீ பார்த்த அப்பா வந்து இப்படி இருந்தா நீ பார்த்த, அப்படிதான் இருக்கும் நமக்கு.
அதாவது ரீசெண்டா எங்க ஃப்ரெண்டோட பர்த்டேக்காக கூட்டு போயிருந்தோம் அர்ஜுனை. ஸோ கூட்டு போனப்ப அங்க நிறைய பொண்ணுங்கெல்லாம் இருந்தாங்க. எல்லா பொண்ணுங்களுக்கும் போய் போய் முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தானா. அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அப்படியே அப்பளம் மாதிரியே வந்திருக்கான் பாருன்னு சொல்லிட்டு எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னானுங்க.
சொந்தக்கார கம்நாட்டிங்களும் அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா, எல்லாருமே இவன் எதுனா ஒரு நல்ல விஷயம் பண்ணானாலும் எங்க ரெண்டு பேரு கூடயும் கம்பேர் பண்ண மாட்டாங்க.
ஆமா,
இதுவே எதனா ஒரு கிருத்தனம் பண்ணி வச்சானா மட்டும் அப்படியே.
அதுல அவ்வளவு ஆனந்தம் அந்த கரடிகளுக்கு.
ஆமா சரி வா வா,
இப்போ எதுக்காக வந்து நாங்கள் அர்ஜுனுக்கு இந்த டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ அன்னைக்கு டே ஃபுல்லாக அவன் அங்கே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அதை வந்து இப்போ இருந்தே அவன் நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுறதுக்கு நாங்கள் பழக்கிக்கிட்டோம் அப்படின்னா அவன் வந்து ஸ்கூலில் நடக்கிறது A to Z எல்லாமே சொல்லுவான்.
பழக்கிக்கிட்டு இருக்கோம்.
இதுக்கு நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும்.
ஆமா
எப்படின்னா இப்போ நாங்கள் ரியாக்ட் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆக்சுவலாக இதில் நாங்கள் கொஞ்சம் ஃபன்னாகவே ரியாக்ட் பண்ணிட்டு இருப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னா எதனா ஒரு திட்டுறது மாதிரி அந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணியிருந்தா கூட நம்ம வந்து திட்டக்கூடாது குழந்தைகளை. அதுக்கு ஒரு முன்னோடியாக நாங்கள் வந்து திகழலாமே அப்படின்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோம்.
ஹலோ
இல்ல
இதை நாளைக்கு அவன் வளர்ந்து வந்து அவன் பிள்ளைக்கு போட்டு காட்டும் போது
ஹலோ ஹலோ,
இரு செல்லம்.
பாடுறா நம்மளோட சந்ததிகளே இப்படிலாம் வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவன் சொல்லணும்.
சரி அர்ஜுன், நாளைக்கு ஸ்கூலுக்கு போலாமா?
நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலாம்.
ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவ? டீச்சர் கிட்ட அழுவியா?
டீச்சர்கிட்ட அழுவியா? ஏன்டா டீச்சர்கிட்ட அழுவேன்னு முன்னாடியே ஸ்கெடியூல் போட்டு தான் ஸ்கூலுக்கே போவியாடா?
டீச்சர் கிட்ட அழுவ வேண்டியது, டீச்சர் சமாதானப்படுத்தினாங்கன்னா போய் முத்தம் கொடுப்பாரு.
ஆமாம்.
அதுதான் அர்ஜுனோட ரொட்டீனா இருக்கு. ஸோ எஸ் மக்களே, ஒரு வழியா அர்ஜுனை வந்து ஸ்கூலுக்கு சேர்த்து ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலை முடிச்சுட்டு அவன் வந்து வீட்டுக்கு வந்துட்டான். இதே மாதிரி உங்களோட பேபிஸும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்காக டைம் ஒதுக்கி ஒரு ஹாஃப் அன் ஹவர் time ஒதுக்கி அவங்க கிட்ட வந்து இன்னைக்கு என்ன நடந்துச்சு ஸ்கூல்ல, என்னென்னலாம் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்டு அவங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஃப்ரெண்ட்லியாக சொல்லி கொஞ்சம் நம்ம பழக்கணும் அப்படின்னா கேர்ள் பேபியாக இருக்கட்டும் பாய் பேபியாக இருக்கட்டும் எந்த பேபியாக இருந்தாலும் ஃபியூச்சரில் அவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் ஃபர்ஸ்ட் சொல்கிற ஒரு ஆள் வந்து அப்பா அம்மாவாக இருப்பாங்க.
ஹலோ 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 ஹலோ,
சரி, இப்போ அவனுக்கான சர்ப்ரைஸை பார்த்துடலாமா?
அங்க பாத்து
சரி சார்,
இல்லை ஸ்நாக்ஸ் எதனா ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்க போறியா அவனுக்கு?
சர்ப்ரைஸ் வேணுமா?
ஆ, சர்ப்ரைஸ் போகலாமா?
அவனே முடிவு பண்ணிட்டான்.
ஓகே, இப்போ அர்ஜுனோட ரியாக்ஷனுக்காண்டி நான் முதல்ல உள்ளே போயிடுறேன். மக்களே பார்த்தீங்களா, அர்ஜுன் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்ட அந்த ஆஸ்ட்ரோனட், அதாவது மேலே ஃபுல்லாக நம்ம அந்த கேலக்சியில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குற ஒரு லைட்டு தான் வாங்கி வச்சிருக்கிறேன் சர்ப்ரைஸாக. இப்போ அர்ஜுன் உள்ள வந்தோடனே என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போமா? வாங்கப்பா.
என்ன பார்த்து கண்ணு மூடு, என்னைய பாரு.
என்னது இது? ஆ, அர்ஜுன் கேட்டதா? ஆ, கேலக்சி வாங்கி கொடுத்துட்டாராப்பா? இதுக்கு தான் சொன்னேன் சர்ப்ரைஸ் இருக்கு வா வா வான்னு. நீ தான் சைக்கிள் சைக்கிள். ஐயோ ஏப்பா அவங்க முடிச்சுட்டே வந்துட்டாங்கப்பா.
முடிச்சுட்டு வந்துட்டாங்களா? இன்னும் தண்ணி சூடாகல மக்களே.
ஆமாம், இன்னும் தண்ணி சூடாகலையா?
அது எந்த மாதிரி இருந்தான்றதை பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஹைலைட்டே இன்னைக்கு என்ன அப்படின்னா, என்னடா பண்ண ஸ்கூல்ல போய்
யோ குட்டிக்கரணெல்லாம் அடிக்கக்கூடாதியா?
இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் கீழே கிழிச்சு போடுவான் அவன் தான். ஸோ ஸ்கூல்ல போய் என்ன பண்ணுதுன்னா, மிஸ்ஸுக்கு கிஸ் கொடுத்தேங்கிறான்.
என்னப்பா சும்மா செல்லமாக கொடுத்துருப்பான்.
செல்லமா கொடுத்துருப்பானா?
ஆமாப்பா,
சரிதான். அதுவும் சொல்லிட்டு வெக்கப்படுறான் மக்களே. அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ எவ்ரிடே வந்து அவர் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா ஸ்கூலுக்கு போகும்போது அவர் என்னென்னலாம் அலப்பறைகளை பண்றாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
நிறையா கொடுப்பான்.
ஆனா நான் தான் போய் நிக்கணும் ஸ்கூல்ல என்ன பண்ணாலும். என்ன
இந்த சேனலில் வந்துட்டு அடுத்தடுத்து வீடியோ வரதை பார்த்தா மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஏபி ஃபேமிலியின் விழுதுகள் கிடு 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 கிடுன்னு.
அப்படி சொல்லலைங்க. இன்னும் டெய்லி ரெண்டு நாள் ரெண்டு வீடியோ லைனா பிள்ளைய பத்தி பேர் வச்சிருக்கேன் பாரு கடவுளே கத்திக்கிட்டே
அவ்வளோதான், நீ எடுத்துருவே வீடியோவா. இதுக்கப்புறம் தாண்டி உனக்கு இதுவே டாஸ்கே.
என்ன சொல்றாங்கன்னா, 2 நாளா தொடர்ந்து 2 வீடியோ வருது, is this Anjali Prabhakaran YouTube channel அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் போடுறாங்க. அதே மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் புடவை கட்டியோ இல்ல சுடிதார் போட்டோ வந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில அதுல வந்து ஒரு 5 கமெண்ட் இருக்கும். அஞ்சலி இப்பதான் பாக்குறதுக்கு பொண்ணு மாதிரி இருக்கீங்க, இப்ப நான் இப்ப பாக்குறதுக்கு நான் பாய் மாதிரி இருக்கிறேன். உருளை
ஆமாப்பா. அரே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அந்த பாய சொல்லல பிரபாகரு, பாய் பாய் BOY பாய் அந்த பாய சொல்றேன்.
ம் சரி, அங்கே பாரு புகை வந்துட்டு இருக்கு பாரு, கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
வந்துருச்சா? இப்ப என்ன பண்ணுவோம், உப்பு போட்டுருவோம்.
என்ன பண்ண போற அதை சொல்லிட்டே ஆரம்பிக்கல.
புட்டு செய்ய போறேன்ப்பா.
புட்டு செய்யறதுக்கு அவ்வளோ போற? அட பாவி.
ஆக்சுவலா மக்களே, பிரபாகரனுக்கு வந்து அந்த இது அந்த டிஸ்க் பல்ஜ் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம்ல, அங்க வந்து நான் போகும்போதெல்லாம் குறுகுறுன்னு பார்ப்பேன். அந்த ஃபார்மசி மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. அதுல வந்து இந்த பலடா மிக்ஸு, பாயாசம் மிக்ஸு, அப்புறமா இந்த மாதிரி புட்டு மிக்ஸ் இருக்கும்.
இப்போ ஃபலூடா பண்ண போற அன்னைக்கு.
பலடாடா அது பைத்தியக்காரா, நீ எல்லாம் என்னத்த கேரளா பிடிக்கும்னு சொல்றியோ, கேரளா பொண்ணுங்களை பாக்குறியோ தெரியல.
பலடானா? ஹலோ, பலடானா என்னன்னு சொல்லுங்க, தேவையில்லாம பேசாதீங்க.
பலடானா அது வந்து கேரளால செய்யற ஒரு பாயாச வகை.
அப்படியா? பாய புட்டு செய்ய போறேன்னா?
ஐயோ ஆண்டவரே, நான் சொல்றத முழுசா கேட்டாதானே நான் என்ன சொல்ல வரேன்றதே புரியும்.
ஓ, இப்போ நான் ஆண்டவரா?
ஸோ அந்த மாதிரி வந்து புட்டு மிக்ஸ் பார்த்தேன், செம்பா புட்டு மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு.
சம்பா அங்கே வேணும்னே அங்கே பாருங்களேன்.
அமைதியா இருக்கியா? அமைதியா இருக்கியா?
ஐயோ அம்மா சும்மா விளையாட்டுக்கு.
இருக்கியா? சூடு போட்டுருவேன், அமைதியா. ஸோ அங்கே வந்து பார்த்த மக்களே, செம்பா புட்டு மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. செம்பா புட்டு மிக்ஸ்னா நான் கூட வந்து சிவப்பு அரிசி அந்த மாதிரி நினைச்சேன். ஆனால் இது சம்பா புட்டு மிக்ஸ் தான். சம்பானா என்னன்றது எனக்கே தெரியல. ரெட் கலர்ல சம்பா ரவை, சம்பானா சம்பா ரவையா இல்லை சம்பா அரிசியா?
சம்பாப்பா நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சம்பா ரவைம்பாங்க.
சம்பானா என்னங்கிறது தயவு செஞ்சு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, எனக்கே தெரியல.
சம்பா ரம்பா தெரியும், அதனப்பா சம்பா.
ரெட் கலர்ல இருந்தது.
ஆனால் கேள்விப்பட்ட மாதிரி தான் இது.
பம்பா பம்பா பம்பா
சம்பா சம்பா. இப்போ அந்த சம்பால புட்டு செய்ய போறியா?
ஆமாங்க, அவ்வளவுதான்.
அப்பாடா. இப்போ அந்த புட்டு செய்யறதுக்கு முதல்ல இவ்வளோ மாதிரி ஒரு அண்டவா எடுத்து வச்சுக்கணும்.
ஆமா, சுடு தண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய பாத்திரமா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து புட்டு மிக்ஸ் வந்து கலக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவா இருக்கும்,
என்னது தேக்ஸாவா? சுடுதண்ணி எதுவாக இருக்கும்? ஏதுவாக இருக்குமா?
ஈஸி.
யா என்னாச்சு?
சூடுக்கல அம்மா கீழே சூடுனால அதே மாதிரி சூடு வாப்பா, சூடுசு கிடந்துச்சு சூடுசு ஒத்தோடுவா.
ஏய், சூடு வச்சு ரத்தம் வர வச்சிருவியாம்ல?
நான் வந்து இதை நான் அந்த கரண்டிய வெறும் குண்டாங்குள்ள போட்டு எடுத்துட்டு வச்சதுக்கு என்னென்ன பேச்சு, என்னென்ன பேச்சு
இப்போலாம் நாங்கெல்லாம் எல்லாத்தையும் பேசுவோம் தெரியும்ல என்னையா?
வெளுத்துட்டு உட்கார்றா.
அம்மா டபுள் நம்ம டபுள் டபுள் விளையாண்டுமா, இது மாதிரி டபுள் சண்டை போடாமா,
இங்க பாத்தியா,
ஐயோ அர்ஜுன், அது கேமியா?
இவ்வளவு நேரம் அவங்க அப்பே வந்து அந்த இதுல பிளே ஸ்டேஷன்ல WWE விளையாடிட்டு இருந்தான்.
இப்போ நான் இது விளாண்டுட்டு இருக்கேன், ஸ்பைடர்மேன்.
என்னது அந்த அதை பார்த்துட்டு அந்த மாதிரி சண்டை போடலாம் வாங்குறா மக்களே என்ன.
சண்டை போடாமா.
வா சண்டை போடலாம் வா.
ஏய் ஏய், அங்கே உப்பு உப்பு போட்டு தண்ணியை எடுத்து வச்சிருக்க, எதுக்குப்பா அது? ஐயோ, இதுங்கெல்லாம் சமைக்க வருதுங்களா இல்லை எதுக்கு வருதுங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உங்க பாருப்பா குட்டி. ஸ்பைடர்மேன் அவரு. வா, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சமையல் வீடியோ இல்லை. உப்பு தண்ணி.
ஸோ இதுதான் அந்த செம்பா போட்டு மிக்ஸி மக்களே. இதை வந்து அந்த உப்பு தண்ணி மிக்சியில் வந்து, ஐயோ நிறைய தண்ணி இருக்கும் போலயே.
வேறு சாமி
அதுக்கேற்ற மாதிரி புட்டு பொடி போடு. இதான் அந்த புட்டு பொடியா?
ஆமாம்
குத்தை தங்கம் எல்லாம் பொடி சாமி தங்கம்
அப்படின்னா என்ன பாப்பா?
பத்த கொடி சாமிக்கு கோகோ கோகோ
ஓ, என் வெத்தலை கொடி அதுவா?
ஆமாம் வளைஞ்சிருக்கும்.
சக்கரை கொடி.
யோ யோ, முட்டிக்காத போய் அங்கிட்டு.
அப்பா
இரியா, பசிக்க தான் செய்யுது. இந்த அம்மா ஏதோ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
அம்மா கசிக்கிறமா கசிக்கிறோம்.
ஏய்
நம்ம சாப்பிடுவோம் சம்பா, அப்புறமா சண்டை போடுவோம்டா தெம்பா. என்ன ஆக்சுவலாக எனக்கு இதுதான் டவுட்டாகவே இருந்துச்சு, என்னடா இது
என்ன
போடு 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 போடு
புட்டுனாலே வந்து இதில் போட்டு செய்வாங்களே, இவ இதில் போட்டு செஞ்சிட்டு இருக்காளே அப்படின்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்லப்பா நீ இல்லை.
கொஞ்சம் பொறுமையை கையாளணும் பிரபாகரு.
என்னப்பா அது மட்டுமே போடுற, தேங்காய் சில்லு போடலையா?
இரு இரு, முன்னுக்கு உள்ள தேங்காய் போட்டேன், இப்போ திரும்ப நடுவில் தேங்காய், அப்புறம் மேலே தேங்காய் போட்டுடலாம். ஓகே,
எப்படிப்பா அது கரெக்டாக அளவு பார்த்து அந்த தேங்காய் போடுற?
அதெல்லாம் தெரியாது, குத்து மதிப்பாக போட வேண்டியதான்.
ஆடி பாவி. ஆனால் இவ்வளோ மாதிரி ஆளுங்களுக்கு தான் கரெக்டாக வருதுங்க.
ஓகே, நம்ம புட்டே உங்க யாருக்கும் செய்ய தெரியாத மாதிரியும் நான் தான் டெய்லி புட்டு கற்றுக் கொடுக்குற மாதிரியும் இருக்கு இந்த வீடியோ.
ஆனால் யோசித்து பாரு, அன்னைக்கு அப்படி தான் ஃப்ரிட்ஜ் டூர் எடுக்கும்போது சொல்லிகிட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது.
எஸ்.
புதுசாக கல்யாணமாகி போயிருக்கிற பெண்களுக்கெல்லாம் உன்னோட வீடியோ வந்து ஒரு ஒரு புக்கு மாதிரி பாரு தம்பி, இதெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, இதெல்லாம் தொடவே கூடாது அப்படின்னு கற்றுப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
ஸோ மக்களே, ஏபி ஃபேமிலியின் அருளால் வந்து எங்கள் வீட்டில் புட்டு டின்னர் ஆயிடுச்சு.
இது சும்மா ஸ்நாக்ஸ் தானே, ஏன்பா?
செருப்பு பிஞ்சு போகும். மணி 10:30 ஆகுது. இப்போ இவருக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க.
ஆஹா, சுடுதர் ஜான்.
எப்படி இருக்கு? ஸோ ஆக்சுவலாக வந்து நான் போன இந்த மாம்பழ புட்டு வீடியோவில் வந்து கேட்டிருந்தேன், புட்டை வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்றாங்க, டின்னராக சாப்பிட மாட்றாங்கன்ட்டு.
சூடாக இருக்கு.
எனக்கு நிறைய பேர் ஓட்டு போட்டிருந்தீங்க. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் வந்து புட்டு டின்னராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அண்ட்
அதனாலலாம் ஏற்றுக்கல, புட்டு சாப்பிடும் போல இருந்துச்சு, அதனால ஏற்றுக்கிட்டோம்.
புட்டு சாப்பிடுவேன்.
இந்தாயா.
ஆனால் வந்து இந்த ஊறுகாய் மேட்ரு, ஃப்ரிட்ஜ் டூரில் வந்து ஊறுகாய் மேட்டரில் வந்து எனக்கு ஓட்டு வந்து ஒன்று கூட விழுகலை.
ஆமாம் ஆமாம், ஊறுகாவெல்லாம் வைக்கவே கூடாதான்.
ஊறுகாவை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓட்டு வந்து பிரபாகரனுக்கு இருந்ததுனால அதை நான் வந்து மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறல, மாற்றிக்கிட்டு ஆல்ரெடி எடுத்து வெளியே வச்சுட்டேன்.
ஆமாம்
ஸோ மக்களே, நம்மளோட அர்ஜுன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அலப்பறை. அண்ட் இன்னைக்கு நைட்டு டின்னர் எங்கள் வீட்டில் வந்து புட்டு டின்னரான ஒரு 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 அதாவது வரலாறுக்கு என்னமோ சொல்லுவாங்களே,
ஆமாம், இது ஹிஸ்ட்ரி.
ஹிஸ்ட்ரியை வந்து கிரியேட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். அண்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து அர்ஜுனோட இந்த ஸ்கூல் அலப்பறை, காலையில் எந்திரிச்சு கிளம்புறதுக்கு அவன் என்னென்ன பண்ணுறான், திரும்ப சாயங்காலம் வந்துட்டு அவன் என்னென்னலாம் சொல்கிறான், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்து பார்க்க போகிறோம். And stay tuned Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
ஆமாம்,
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணும் வரை டாடா. எப்படி
புட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் நைட்டு டின்னராக சாப்பிடாதீங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுங்க.
ஏய் என்னோட க்ளோசிங் பத்தி கவனிக்கலையா நீ?
இல்லையா?
சரி மக்களே, கவனிக்கலையா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பார்க்கலாம்.
என்னது?
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணும் வரை டாடா. மிஸ்டர் பிரபாகரனோட க்ளோசிங் டெம்ப்ளேட் அது. ஸோ டாடா மக்களே, பாய், குட் நைட்.